ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு பதினெட்டு. நிசாம்யை ஏதத் சுரகணா மகேந்திர வருணாதய ந ஆத்ய கச்சன் ஸ்வயம் மந்த்ரைர் மந்த்ரயந்தோ வினிச்சிதம். பதம் பதினெட்டு. ததோ பிரம்ம சபாம் ஜக்முர் மேரோர் மூர்தனி சர்வச சர்வம் விஜ்ஞாபயாம் சக்ரு பிரணதாக பரமேஷ்டினே. Word by word meaning. நிசாம்ய கேள்விப்பட்டு, ஏதத் இந்த சம்பவத்தை, சுரகணா தேவர்கள் அனைவரும், மகா இந்திர இந்திர மகாராஜன், வருணாதய வருணனும் மற்ற தேவர்களும், ந இல்லை, ஆத்ய கச்சன் அடைந்தனர், ஸ்வயம் சுயமாக, மந்திரை கலந்தாலோசித்து, மந்திரயந்த விவாதித்து, வினிச்சிதம் நிஜமான ஒரு முடிவு, தத அதன் பிறகு, பிரம்மசபாம் பிரம்மதேவரின் சபைக்கு, ஜக்மு அவர்கள் சென்றனர், மேரோ சும சுமேருமலையின், மூர்தனி உச்சிக்கு, சர்வச அவர்கள் அனைவரும், சர்வம் அனைத்தையும், விக்ஞாபயாம் சக்ரு அவர்கள் அறிவித்தனர், பிரணதா வணக்கம் செலுத்தினர், பரமேஷ்டினே பிரம்மதேவரிடம். டிரான்ஸ்லேஷன். இந்திரன், வருணன் மற்றும் பிற தேவர்கள் ஆகியோர் தங்களுடைய வாழ்வின் இந்த நிலையைக் கண்டு தங்களுக்கிடை தங்களுக்கிடையில் கலந்து ஆலோசனை செய்தனர். ஆனால் அவர்களால் எந்த தீர்வையும் காண முடியவில்லை. அதன் பிறகு தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி சுமேருமலையின் சிகரத்திற்கு சென்றனர். அங்கு பிரம்மதேவரின் சபையில் கீழே விழுந்து பிரம்மதேவரை வணங்கினார்கள். பிறகு நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் அவரிடம் அறிவித்தனர். பதங்கள் பத்தொன்பது இருபது. சா விலோக்ய இந்திரவாயு ஆதீன் நிஹ்சத்வான் விகத பிரபான் லோகான் அமங்கல பிராயான் அசுரான் அயதா விபு. பதம் இருபது. சமாஹிதேன மனசா சம்ஸ்மரன் புருஷம் பரம் உவாச்ச உத்புல்ல வதனோ தேவான் ச பகவான் பர.
Word by word meaning. ச பிரம்மதேவர் விலோக்கிய கண்டு இந்திர வாயு ஆதீன் இந்திரன் வாயு முதலான தேவர்கள் அனைவரும் நிஹ்சத்வான் ஆன்மீக சக்திகள் அனைத்தையும் இழந்து விகத பிரபான் ஒளி இழந்து லோகான் மூவுலகங்கள் அனைத்தையும் அமங்கல பிராயான் அமங்கலத்திற்கு ஆளாகி அசுரான் அசுரர்கள் அனைவரும் அயதா செழிப்படைந்திருப்பதை விபு ஜட உலகினுள் பரமனாக இருக்கும் பிரம்மதேவர் சமாஹிதேன முழுமையாக சரிப்படுத்துவதனால் மனசா மனதை சம்ஸ்மரன் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி கொண்டு புருஷம் பரமபுருஷர் பரம் உன்னதமான உவாச்ச கூறினார் உத்புல்லவதன மலர்ந்த முகத்துடன் தேவான் தேவர்களிடம் ச அவர் பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த பர தேவர்களின். டிரான்ஸ்லேஷன். தேவர்கள் எல்லா வலிமையையும் ஆதிக்கத்தையும் இழந்துவிட்டதையும் இதன் விளைவாக மூவுலகங்களும் அவற்றின் மங்களத்தை இழந்து காட்சியளிப்பதையும் தேவர்கள் நிராதரவான நிலையில் இருப்பதையும் ஆனால் அசுரர்கள் செழிப்படைந்து விட்டதையும் கண்டு தேவர்களுக்கெல்லாம் மேலானவரும் அனைவரையும் விட அதிக சக்தி படைத்தவருமான பிரம்மதேவர் தமது மனதை முழு முதற் கடவுளின் மீது ஒருமுனைப்படுத்தினார். இவ்வாறாக உற்சாகமளிக்கப்பட்டு அவர் மலர்ந்த முகத்துடன் பின்வருமாறு தேவர்களிடம் பேசினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிந்தது. பதங்கள் பத்தொன்பது இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.